இதெல்லாம் அடிப்படை திட்டம். இதுதான் செய்யணும். நீ கொடுக்குற 1000 2000 பிச்சையெல்லாம் வேணாம் ஐயா. நீ கொடுக்குற பணம் எல்லாம் வேண்டாம். அந்த பணத்தை இதுல போடியா. எங்களுக்கு நாங்க என்ன கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு குடியா, வேலை குடியா, சுயமரியாதை வாழணும் ஐயா. அதே நான் கேட்கட்டும். நீ போடுற பிச்சையோ, நீ விற்கிற சாராயமோ, நீ விற்கிற கஞ்சா, செய்யற ஊழல், கொள்ளடிச்சிட்டு இருக்கிற. இங்கிருந்துதான் இந்த மாவட்டத்தில் உள்ளதான் பாலாறு வருது, பில்லூர்ல இருந்து வருது. அது இந்த பாலாத்துல தடுப்பணை கட்டு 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 எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம். பாலாற்றை காப்போம் என்று 2 நாள் நடைபயணத்தை நான் மேற்கொண்டேன். அதே போன்ற பாலாற்றை காப்போம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 1996 வாணியம்பாடியிலிருந்து வாலாஜாருக்கு சைக்கிள் பேரணி 3 நாள். எதுக்கியா நாங்க சொல்றோம்? யாரு வேற எந்த கட்சியாவது வேற எந்த இயக்கமாவது இந்த பாலாத்தை காக்கணும், தடுப்பணை கட்டணும், இணைக்கணும், இதுல நீர் மேலாண்மை இப்படி எல்லாம் யாராவது சொல்றாங்களா? இல்லையே, யாரும் சொல்றது இல்லையே. எங்களுக்கு மட்டும் எதுக்கு அந்த ஆதங்கம்? ஏன்னா எங்களுக்கு வரும் சந்ததியினருக்கு நல்ல உலகத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். இந்த மண் எல்லாம் நல்ல மண், விவசாய மண். இந்த மண் நமக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் உணவளித்துக் கொண்டிருக்கின்ற மண். இந்த மண்ணை காப்பாற்றி வருகின்ற தலைமுறைகள் அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் நம்முடைய சந்ததியினர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இடையில நம்ம வந்துட்டு போறோம், அவ்வளவுதான். இடையில நம்ம வந்து இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அதான் எங்களோட நோக்கம். நீ நேற்று வேலூர்ல பேசின, வேலூர் அங்க பொதுக்கூட்டம், அதுல பேசுன அப்ப சொன்னேன், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அமைச்சரா அப்பத்துல இருந்து இருக்கிறாரு, ஏன் இந்த பாலாத்துல ஒரு தடுப்பணை கட்டலாமே, ஏன் கட்டல அப்படின்னு நேற்று ஒரு கேள்வி கேட்டேன். உடனே இன்னைக்கு ஒரு பதில், நாங்க அப்போ அவ்வளோ தடுப்பணை கட்டணும், அந்த ஆத்துல கட்டணும், இப்போ கட்டணும், கலைஞர் காலத்துல இருந்து கட்டிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நான் கேட்ட கேள்வி என்ன? இந்த 4.5 ஆண்டு காலத்துல பாலாத்துல ஒரே ஒரு தடுப்பணை கட்டி நீங்கள் முடித்திருக்கிறீர்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு தடுப்பணை கட்டி நீங்கள் முடித்திருக்கிறீர்களா? நீங்க அறிவிப்பதெல்லாம் நான் சொல்லல, உங்க அறிவிப்பு தான் எங்களுக்கு தெரியும். உங்க அறிவிப்பு பேப்பர்ல தான் இருக்கும், அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். 5 தடுப்பணைகளை அறிவிச்சிருக்கிறார்கள். அதுல ஒண்ணு மட்டும் இந்த பொய்கை பக்கத்துல ஒரு 90% ஏதோ கட்டியிருக்கிறாங்க, முடியல.